ஏய்,
குருவே.
நைமிசாரண்ய வனத்திலே இடைவிடாது அந்த பரமனையே துதி செய்யக்கூடிய முனிவர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடிய ஜமதக்கினி.
ஆமாங்க ஆமாங்க. ஆ வாழ்க ஜமதகினிக்கு ஜமதகினி.
சொல்றா, சொல்லு.
வாய் திறக்க மாட்டாரு ஒருத்தன் கூட.
வாய்க்குன்னு சொன்னேன்.
ஒரே வாய் கூட வாய் திறக்கலையே.
ஏய்
ஓ என்ன எனக்கு சின்ன சந்தேகம்.
என்ன நீ என்னண்ணா கிண்ணில் சாப்பிடுற?
ஏன் நானு நான் பூரா கிண்ணியும் சாப்பிட்டேன்.
என்னண்ணா கிண்ணில் சொல்லு.
இங்க பாரு, வெள்ளி கிண்ணம், தங்க கிண்ணி, சில்வர் கிண்ணி, தகர கிண்ணி, செப்பு கிண்ணி முதல்ல சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் கிண்ணின்னு தெரியல.
எல்லா கிண்ணிலும் வாய் வச்சிட்டேன்பா. ஆனா ஒரு கிண்ணில் மட்டும் வைக்கல. அது இப்ப சொன்னார் ஏதோ சமத கிண்ணின்னு.
ஆ
அது ஒரே நாளைக்கு கொடுத்தாருன்னா நாக்கு போட்டு வயசு துணுப்பிட்டு கொடுத்துறேன்.
ஆ ஓஹோ, எல்லா கிண்ணிலையும் சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
அந்த கிண்ணில சாப்பிடல.
ஆனா அந்த ஜமத கிண்ணில வந்து சாப்பிட்டு பார்க்கல.
ஆ
ஆனா இப்ப புதுசா சொல்றாரு.
அது என்ன கிண்ணி வாங்கி வந்து கேட்டு கொடு.
இப்ப அவர்கிட்ட போய் அந்த கிண்ணி வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்.
ஏய் சிஷியா,
ஓ குருவே.
ரிஷிக மினுக்கம் என்னுடைய தாய் சத்யாவதிக்கு பிறந்தவன்.
ஆ ஆ
சொல்லு.
ஜமதகினி ஜமதகினி.
வாழ்க
அப்பா வாயை தந்துட்டாங்கப்பா.
ஏய், ஜமதக்கினி இல்லடா, ஜமதக்கனி.
என்ன கனியா பண்ணியா போயா.
ஜமதக்கனி.
ஏய், கோபத்திலே மிகுந்தவன், கோபம் கொடுப்பதிலே சிறந்தவன்.
போ மிகுந்தவர் கொடியவர் கொடியவருங்க.
ஏய், ஆமா, அப்படி நைமிசாரண்ய வனத்திலே அகோரமாக தவம் செய்து அந்த சிவனுடைய முழுமையான அருளை பெற்றவனான்.
ஆமா. ஆ ஏய் ஏய் ஓஹோ
முனிவர் கூட்டத்திற்கெல்லாம் தலை தலைவனாக திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
தலைவர். ஆ
அப்படி இருக்கின்ற நேரத்திலே ஒரு நாள் அகோரமாக நிஷ்டையிலே அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ எப்படி?
எப்படி? ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், சம்போ மகதேவா என்று கண்களை மூடிக்கொண்டு ஐம்புலன்களை மடக்கிக் கொண்டு பரமணியை தியானம் செய்து கொண்டிருந்தேன்.
ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, சம்போ மகாதேவா. ஆமா ஆமாங்க. ஓஹோ.
அந்த நேரத்திலே நல்லவாட வீசியது.
ஆ ஓ பரவாயில்ல, மனுஷ வாட பரவாயில்லங்க.
ஆமா, ஞானத்தால் அறிந்தேன்.
ஆ
யார் என்பதை உணர்ந்தேன்.
ஆ
ஒரு பெண் என்பதை உணர்ந்தேன்.
நரகம் என்று சொல்லக்கூடிய பெண்ணு
பெண்ணு, ஒரு பெண்ணு.
யாரு?
பொம்னியாடி வாசனை.
கண் விழித்தேன்.
ஆ ஆமா
என்னடா இது, நமது தவத்தை கெடுக்க வந்த ஒரு பெண், அவள் பேயாக இருக்குமா,
பெண் இருக்குமா? இருக்காது.
பெண்ணாக இருக்குமா என்று ஞானத்தால் அறிந்தேன்.
ஆமா. ஆ
ஒரு பெண் என்பதை உணர்ந்தேன்.
உணர்ந்து
பெண்ணே, யார் நீ?
எதற்காக இங்கு வந்தாய்?
ஏய்
இந்த கானகத்திலே கடுமையாக நான் தவத்தை மேற்கொண்டிருக்கின்றேன்.
ஏய்,
தவத்தை கெடுக்க வந்தவனே யார் நீ என்றேன்.
யார் நீ அப்படின்னு கேட்டீங்க.
ஆமா
ஆமா, அவங்க என்ன சொன்னாங்க?
சுவாமி, உங்களுடைய பக்தியை மெச்சினேன்.
சுவாமி மெச்சினேன்.
அதனால் நான் ஒரு சிவ பக்தை, உங்களையே மணப்பதாக வந்த ஒரு பெண் நான்.
ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி இருக்கும்போது எனக்கு ஏதாவது கொடிய சாபத்தை கொடுக்க வேண்டாம் என்று அழுதார்.
ஏ ஏ
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ
ஏய் பெண்ணே, நான் எப்பேற்பட்ட பெண்ணை மணப்பெண் தெரியுமா?
ஓ, எப்பேற்பட்ட பெண்ணு?
கற்பு கரசியாக இருக்க வேண்டும்.
ஆ, கற்பு கரசியாக இருக்க வேண்டும்.
கணவனே கண்கண தெய்வமாக போற்றி புகழ வேண்டும்.
கணவனையே கண்கண்ட தெய்வமாக போற்றி புகழ வேண்டும்.
ஏய், அது போன்ற பெண்ணை நான் மணப்பேன் என்றேன்.
ஆ ஆ
சுவாமி, சுவாமி, உங்கள் பெருமையை கண்டு உங்கள் பக்தியை மெச்சி உங்களையே திருமணம் செய்ய வந்த ஒரு பெண் நான். ஆனால் வேண்டுமென்றால் நான் கற்பில் சிறந்தவளா இல்லை கற்பு கட்டவளா என்பதை சோதனை செய்து என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றார்.
அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி சொன்னாங்க?
என்னை சோதனை செஞ்சு பாருங்க.
ஏய், நான் சொன்னதை அப்படியே சொல்றேன். சொல்றா போடா, அப்படி போடா.
நான் கற்பில் சிறந்தவளா, கற்பில் சிறந்தவளா அல்லது கற்பிலே அழி பறி போனவளா அப்படி என்னை சோதித்து பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
ஆ, அதுதான் கேட்டேன்.
கருப்பு பறிப்பு
இல்லைங்க,
ஏய்
சொன்னவளா இல்லையா? வெஜ்ஜுக்கா நான் வெஜ்.
ஏய், don't talk. இப்படி வாடா, அப்படி.
சரிங்க சரிங்க.
அப்படி தெரிவித்தாள்.
ஆ
நான் என்ன செய்தேன்?
என்ன செய்தீங்க?
ஆ
ஏ பெண்ணே, உன்னுடைய கற்பை நான் சோதனை செய்த போகின்றேன்.
ஆமா ஆமா.
அதிலே ஜெயம் பெற்றால் உன்னை கண்டிப்பாக திருமணம் செய்வேன் என்று.
ஓ, டெஸ்ட் வைக்கிறீங்க.
ஆமா.
ஆ, ஓ,
ஏ பெண்ணே, வெறும் கையோடு கானகம் செல்ல வேண்டும்.
காட்டுக்கு போகணும்.
கானகத்தில் இருக்கக்கூடிய அழகான மலர்களை கொய்ய வேண்டும்.
ஆ, கொய்ய வேண்டும்.
நூல் இல்லாமல் அதை மாலையாக தொடுக்க வேண்டும்.
அது எப்படிங்க நூல் இல்லாத கட்டுறது?
அதான் கற்பு.
ஓ, அதான் கருப்பு.
அதான் கற்பு.
அது சிவப்பா இருக்குமா, கருப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா?
இப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
எப்படி? அப்படியா? வலி வலிக்குதாடா?
ஏய் வட அப்படி.
வலிக்குத வலி செத்தாடா.
போடா போட்டா
யார?
அவனுங்க. ஐயோ, எப்படியா பையன் கட்டி.
ஏய், நூல் இல்லாமல் அந்த மலர்களை மாலையாக தொடுக்க வேண்டும்.
ஏய் கொய்ய
அருகாமையில் ஓட வேண்டும். ஆற்றிலே குளிக்க வேண்டும்.
வாய் வாயா
ஏய், ஆற்றிலே குளிக்க வேண்டும்.
குளிக்கணும், செல்லணும்,
நதிக்கரைக்கு செல்ல வேண்டும். வெறும் கையோடு மணலை குவிக்க வேண்டும்.
குளிக்கணும்.
ஆமா, உன்னுடைய கற்பின் சக்தியால் அதை ஒரு குடமாக்க வேண்டும்.
ஓ ஆ மண்ணு.
அந்த குடத்திலே உன் ஜலத்தையும் நூல் இல்லாத மாலையும் என்னுடைய பரமன் பூசைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சென்றார்.
ஆ ஆ ஆமா, கொண்டு வர வேண்டும். ஓ,
இருக்கக்கூடிய மென்மையான அழகான வாசனை நிறைந்த மலர்களை கொய்தாள்.
ஆ போய்தால் தொலைச்சிட்டாங்க.
நூல் இல்லாமல் ஆரமாக எடுத்தாள். நதிக்கரை சென்றாள்.
சென்றார்.
சாணபானத்தை முடித்தாள்.
ஆ
இரு கரத்தால் மலரை குவித்தாள்.
போய்தார்.
அதிலே ஒரு குடம் வந்தது.
வந்துச்சு.
அந்த குடத்திலே ஜலமும் மலரையும் கொண்டு வந்து பகவான் பூசைக்கு கொடுத்து விட்டாள்.
யா ஆஹா,
போய் பேசுறா போடா.
உரிய நேரத்துக்கு உரிய நேரத்துக்கு கொடுத்துக்கிறாங்க. செல்வண்ணா, ஒரு பெற்ற சோதனை டெஸ்ட்ல அந்த அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, வெறுங்கையால போய்க்கிறாங்க காட்டுக்கு.
என்ன பண்ணாங்க?
பூவெல்லாம் பறிச்சுக்கிறாங்க. தன்னுடைய கற்பின் மகிமையால் அந்த பூவையே அப்படியே கட்டி வச்சுக்கிறாங்க, நூல் இல்லாதவே.
ஓஹோ,
ஆத்துக்கு போகணுமா, குளிச்சுட்டு அந்த மணலை குமிக்கணுமா. அந்த மாதிரி மணலை குமிச்சு வெறுங்கையில குமிச்சு அதை தண்ணி விடாது எப்படி இல்லாத பானி ஆகணுமா.
வெறும் கையில.
அந்த மணலால செஞ்ச பானியில தண்ணி கொண்டாடணுமா.
ஓஹோ,
ஆனா அந்த அம்மா டெஸ்ட்ல பாஸ் ஆகிட்டாங்கய்யா. தண்ணி கொண்டாடாம பூ பின்னாடி கொடுத்துருக்காங்க பூஜைக்கு.
வடாங்க.
ஏய் ஓ
நான் அவளை சோதனை செய்தேன்.
ஓ ஆ
சோதனையிலே வெற்றி பெற்று விட்டாள்.
ஆஹா,
இவள் தான் கற்பு கரசி, இவள் தான் நமக்கேற்ற மனைவி என்று.
யாருங்க?
ஏய்,
ஓ
அந்த பெண்ணை.
ஆ
ஆமா, இவள் தான் கற்புடைய மங்கை, இவள் தான் நமக்கேற்ற இல்லத்தரசி என்று அன்றே மாலையிட்டேன்.
ஆ மங்கை. ஓஹோ ஓ, யாருங்க அவங்க?
யார் தெரியுமா? அவள் தான் ரேணுகை.
ஓ, தாய் ரேணுகை.
ஆமா, மாலையிட்டேன்.
ஆ ஆ ஆ
மாலையிட்டு துறவரத்தை நீக்கினேன்.
ஆ
இல்லத்தரசியாக இல்ல துறவியாக மாறினேன்.
ஆஹா ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும்போது விசு, விசுவாசு, ருமணவன், பரசேசனன், பரசுராமன் என்ற ஐந்து பிள்ளைகளை பெற்றோம்.
ஆ ஆ ஐந்து பிள்ளைகளை பெற்றுட்டீங்க.
அழகாக ஆசிரமம் அமைத்தோம்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது ஆயக்கலை அறுபத்தி நாலும் கற்றுக் கொடுத்து இன்பமாக வாழ்க்கை நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஆ ஆஹா, இன்பமாக எப்படி?
எப்படி தெரியுமா? நான் எப்படி பூஜை செய்வது வழக்கம்? ஏய், பூதம், கொன்றை மாலை, அக்னி, அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட பஞ்சபூதங்களை நிறுத்தி நான் சிவனை சிவனை வணங்கி முழு அருளை பெறக்கூடிய ஒரு முனிவன் நான்.
ஓ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ பஞ்ச பூதங்களையும் அடக்கி போய் பூஜை செய்கிறவர்கள்.
ஆமா, அப்படி இருக்கும்போது நான் எப்பேற்பட்டவன்?
ஆமா. ஆ எப்பேற்பட்ட ஆளுங்க?
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு புராணம், இதிகாசம், புராணம் அனைத்தும் அனைத்தையும் கற்றுணர்ந்த முனிவனான்.
ஆ சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவம், நூத்தி எட்டு புராணம். ஆ ஆ ஆஹா, அனைத்தையும் கற்றுக் கொடுத்துக்கணும்.
எப்படி? அதான் நான் சொன்ன சொல்ல என்ன அனைத்தும்
டேய், ஆனா மொத்தத்தை குச்சிக்கிறாரா அவரா?
பூரா குடிச்சிட்டு தான் வந்தாரு. பூரா
சொல்றா
இதெல்லாம் செஞ்சா நான் ஏன் அந்த வாசம் அந்த பப்பு நடிக்க வாங்குறேன்?
நல்லா தான் இருக்குது, போடு போடு, நல்லா சவுண்டு.
சொல்லு.
இதெல்லாம் செஞ்சா நான் உங்க வாசத்தை ஆட்டு போறேன்.
நான்கு வேதம் என்ன சொல்லு?
நான்கு வேதம்.
ஆ
ஏய் டேய், நான்கு வேதம் தெரியாதா உனக்கு? குவாட்ரு வாட்ரு
குவாட்ரு வாட்டரு டம்ளரு ஊறுகாய் பாக்கெட் இது தெரியாதா?
இப்படி போ.
நல்ல வேலை எடுத்து கொடுத்துறா தேவடி அவன் மாமியா கொடுக்குறாங்க. ஓ, அது இல்லைன்னா உயிரே கிடையாது.
அதான் வேதம்.
நான் தானே
குவாட்ரு வாட்டரு டம்ளர் ஊறுகாய் பாக்கெட்டு வாட்ரு ஊறுகாய் பாக்கெட்.
போட்டு போட்டு போட்டு
ஓய் மச்சான், நலந்தானா நலந்தானா தூங்குவாயோ நலந்தானா.
போடா தேவடி அவன் போடா. நலந்தானே நலந்தானே எப்படியா பையன் மூடிக்கின்னு போய் உக்காருடா.
சாமி
கை குத்துட்டு போடா, நான் மோத்த தாலியா இருக்கும்.
ஏ கம்மியாடி பையா,
கை
ஏய் சிஷ்யா,
கை கூட முதல்ல அதாவது அடிப்பாடுறா எங்க வாத்தியாரு.
எந்த எங்கிறாரா?
குடுறா கை கூட தேவடியா பையா.
நான் இருக்கிறது ரெண்டு கை ஒரு கை குத்துட்டு நான் இப்படி பார்த்தா
தூக்கி போய் கூட வைக்க மாட்டேங்கிறாடா. கை கூட எனக்கு இடுப்பாட்டு பாரு. ஏ காய காரா அட உமால காரா.
காலாதுரா.
சொல்ற மேல இல்ல ஓட்டுன கை ஓடுவேன். ஏய் அப்படி நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி ரெண்டு கலைஞானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூற்றி எட்டு இதிகாசம் அத்தனையும் கற்றுணர்ந்த முனிவனாக திகழ்ந்து ஜமதக்கினி என்று பெயர் பெற்று நைமிசாரண்ய வனத்திலே முனிவர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஓ ஆ வாதம் சாஸ்திரம் ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க. ஏ இல்லைனாங்க.
ஏய் அப்படி இருக்கும் நேரத்தில் தினம் தினம் அதிகாலை இப்ப என்ன டைம் பாரு, நல்லா பார்த்து சொல்லு.
ஓ ஏ ஆ வெடிகால் நாலு மணி மூணு பதிமூணு ஆகுது.
ஏய் மோயா, என்ன
சொல்றா சொல்றா
ஏ மீன் பதிமூணு
பதிமூணாவதா? மீன் பதிமூணு இல்லடா, மூணு பதிமூணுடா.
மூணு பதிமூணா? நான் இனிஷியல் வாட்சி வச்சுக்கணும்.
அதிகாலையில் எழுந்து ஸ்நான பானத்தை விடுத்து
ஆ சாணி போட்டு இப்ப அதானே சொன்னீங்க. யா நம்ம தான் போங்க. சாணி போட்டா இல்ல பொம்மை அடிக்க போய்.
ஏய் அதிகாலை எழுந்து நேமம் முடித்துக் கொண்டு ஏய் பரமனுக்கு பூஜை செய்ய வேண்டும்.
ஓ ஆ ஓ ஓ வணக்கம்.
கற்பு கரசியாக விளங்கக்கூடிய என்னுடைய மனைவி ரேணுகை அழைத்து அவளை கானகத்திற்கு அனுப்பி மலர்களை கொய்து நூல் இல்லாமல் மாலையாக தொடுத்து கற்பின் சக்தியால் மணலை குவித்து அதிலே குடத்தை வரவழைத்து புது ஜலமும் மலரும் என்னுடைய பூஜைக்கு வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்டு பண்ணி டைம் ஆகுது. ஆமாங்க.
சென்று வா.
அப்படியே
வா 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 போ போ போடு போடு.
புறப்படுங்க.
மச்சான் வாய் ஓடுகிற தண்ணியில
கவனிடா. இந்த ஜவுளியா நிலைமை பார்த்தா காமெடியா இருக்குது.
எனக்கு இப்பதான் ஜிம்முன்னு இருக்குது.
சத்தியமா குஞ்சு கூட வலிக்குது. ஈனவாறு இருக்க ஜமதக்கினி முனிவராகப்பட்டவர் வந்து தன் தேவையான ரேணுகையம்மன் அழைக்க ரேணுகையம்மன் தர்பார் அம்மனால் கரை தொடர் தூங்குறவங்க தயவு செஞ்சு எழும்புங்க. தாயே
தில்லை கதிபதியே எங்கள் தில்லையில் வந்தம்மை காரும் தேவா. தில்லை கதிபதியே எங்கள் தில்லையில் வந்தம்மை காரும் தேவா. இல்லை சிவகாமி தயாபரனே. எங்கள் தில்லை சிவகாமி தயாபரனே. அறிமுதலானவனே உன்னை அபயம் கோரி வந்தேன். அறிமுதலானவனே உன்னை அபயம் கோரி வந்தேன். எங்கள் அச்சூதன் பூஜைக்கு சங்கு நாதம் தந்தவனே. எங்கள் அச்சூதன் பூஜைக்கு சங்கு நாதம் தந்தவனே. லட்சுமி தயாபரனே உன்னை நம்பி நிலையலையா. லட்சுமி தயாபரனே நிலையலையா. எங்கள் ஆதி ஜோதி நீ எத்திட்டவா. எங்கள் ஆதி ஜோதி நீ கட்டி எத்திட்டவா. அந்த தேவர் குலத்தீர கோவில் அமைத்தவனே. அந்த தேவர் குலத்தீர கோவில் அமைத்தவனே. இந்த திரிபுரம் மேவிட்ட தயாபரனே.
அந்த அம்புலி கொன்றை பூவை அணிந்திட்ட பரமன் பூஜை
வந்து.
நான் விரும்பியே செய்வதற்கு முனிவரும் அளித்த நான் கம்பீரமாய் வேதியோடு கையாலாய் மிகவே கூச நான் நம்பியே நாதன் பத்தை
வேண்டாம்.
இதோ வந்தேன்.